Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக பரிகாரம் பற்றிய தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதிரடியாக பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய பரிகாரம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய பரிகாரம் பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோ மூலிமா தெரிஞ்சு பயன்பெறுங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மே மாதத்துடைய 8ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் வந்து குரோதி வருடம் முடிந்து விஸ்வாச வருடம் பிறந்து வந்திருக்கக்கூடிய முதல் மாதமான சித்திரையுடைய 25ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வியாழக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த வியாழக்கிழமை சித்திர வியாழக்கிழமை என்று சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் மிகவும் முக்கியமான எச்சரிக்கையான வியாழக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன முக்கியமான எச்சரிக்கையான வியாழக்கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? நாளைய வியாழக்கிழமை சர்வ ஏகாதேசியானது வருது. நாளை நாள் வரக்கூடிய இந்த ஏகாதேசி சித்திரை மாதத்தில் வளர்பிறையில் வரக்கூடிய ஏகாதேசி. விரதங்கள்லேயே முதன்மையான விரதமாக கருதப்படுவது ஏகாதேசி விரதம்தான். ஏகாதேசி விரதம் எந்த தெய்வத்துக்கு உரியதுன்னா பெருமாளுக்கு உரியது. பெருமாளை வழிபாடு செய்யறதுக்கு மிகவும் முக்கியமான நாள்னாவே அது ஏகாதேசி என்று சொல்லலாம். ஸோ பெருமாளை வழிபாடு செய்யக்கூடிய வளர்பிறை ஏகாதேசி நாளை நாள் வருது. அதுவும் நாளை நாள் வரக்கூடிய ஏகாதேசி சித்திரை மாதத்தில் குரு என்று அழைக்கப்படக்கூடிய குரு பகவானுக்கு உகந்த வியாழக்கிழமை அதுவுமா வருது. அதனால் நாளை ஏகாதேசி சாதாரண ஏகாதேசி கிடையாது, ரொம்பவே சக்தி வாய்ந்த ஏகாதேசி. இந்த ஏகாதேசியில் பெருமாள் வழிபாடு எப்படி செய்யணுங்கிறத இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். அது மட்டும் இல்லாமல் கூடவே நாளை நாள் முக்கியமான பானகம் ஒன்று தயார் பண்ணணும். அதை பண்ணுறது இப்போ இந்த சித்திரை நட்சத்திரத்தில் ரொம்ப உடலுக்கு குளிர்ச்சியை ஏற்படுத்தும். அது என்ன பானகம், அது எப்படி தயார் பண்ணும் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். இந்த வீடியோவை ஃபுல்லாக வந்து பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்கிறேன் அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு அதை செய்து பயனடைய முடியும். சரி வாங்க, என்ன செய்யணுங்கிறத இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒவ்வொரு தமிழ் மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு ஏகாதசியும் ஒவ்வொரு சிறப்புகள் வந்து இருக்குது. இதன் அடிப்படையில் சித்திரையில் வரக்கூடிய வளர்பிறை ஏகாதசியானது காமத ஏகாதசி என்று சொல்வாங்க. இந்த ஏகாதசியான நாளை நாள் பெருமாளை நினைத்து விரதம் இருந்தால் நீங்கள் வேண்டிய வரங்களை எல்லாம் சுலபமாக உங்கள் வாழ்க்கையில் பெற முடியும். ஸோ வேண்டிய வரங்களை சுலபமாக பெற எப்படி நாளை நாள் விரதம் இருக்கணுங்கிறத வந்து உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதை தெரிஞ்சு அதற்கேற்ப விரதம் இருந்து பயன்பெறுங்க.
நீங்கள் விரும்பிய அனைத்து செல்வங்களையும் உங்களால் பெற முடியும் என்பது கண்டிப்பாக வந்து இந்த விரதத்தின் மூலியமாக நீங்கள் நம்பிக்கையாக இருக்கலாம். நாளை தினம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாளை தினம் சித்திரையுடைய 25ஆம் தேதி கரெக்டாக வளர்பிறையுடைய வியாழக்கிழமையோடு சேர்ந்து ஏகாதசி திதி வந்திருக்கு. ஆகவே இந்த நாளை நாளை நாள் நாம் தவற விடக்கூடாது. நம்மளுடைய கஷ்டங்கள் தீர நாளை தினம் செய்ய வேண்டிய வழிபாட்டு முறைகளை பற்றிய ஆன்மீக சார்ந்த தாள்களை தான் இந்த வீடியோவில் வந்து இப்போ நான் அதிரடியாக ஷேர் பண்ண போகிறேன். தெளிவாக இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து நாளை நாள் பெருமாளுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்குங்க. கூடவே அந்த பானகம் தயார் செய்து சித்திரையுடைய அக்னி நட்சத்திரத்திலிருந்து தப்பித்துக்குங்க. நாளைய வளர்பிறையில் வரக்கூடிய வியாழக்கிழமை வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் நீங்கள் சூரிய உதயத்திற்கு முன்பாக எழுந்து எண்ணெய் தேய்த்து தலைக்கு குளித்து விட வேண்டும். எண்ணெய் தேய்த்து தலைக்கு குளித்து விட்டுட்டு வாசலுக்கு வந்து வாசல் தெளித்து மங்களகரமாக கோலம் வந்து போடணும். அப்புறம் கோலம்லாம் போட்டு முடித்ததுக்கு பின்னாடி நிலைவாசல் இருக்குல்ல, அந்த வாசலில் பூக்களால் அலங்காரம் வந்து செய்யணும். இதெல்லாம் செய்துட்டு தான் மற்ற வேலையை நாளை நாள் செய்யணும். இதை செய்துட்டு பிறகு பூஜை அறைக்கு வாங்க. பூஜை அறையில் ஒரு விளக்கு மட்டும் ஏற்றி வைங்க. ஒரு விளக்கை ஏற்றி வைத்து பெருமாளை நினைத்து விரதத்தை வந்து காலையில் வந்து தொடங்குங்க. விரதம் இருப்பது அவங்கவுங்களுடைய ஆரோக்கியத்தை பொறுத்தது. வெறும் துளசி தீர்த்தத்தை மட்டும் அருந்தி நாளை தினம் விரதம் இருந்தால் ரொம்ப ரொம்ப நல்லது. உடல்நிலை சரியில்லை என்பவர்கள் எப்போது போல 3 வேளை மனநிறைவோடு சாப்பிட்டு கூட விரதம் மேற்கொள்ளலாம், தவறு கிடையாது. நாளை மாலை பூஜை அறையில் பூக்களால் அலங்காரம் செய்துவிட்டு வழக்கம் போல் விளக்குகளெல்லாம் ஏற்றி வைத்து விடுங்க. அப்புறம் மகாலட்சுமிக்கு ரொம்ப உகந்த தாமரை பூ, பெருமாளுக்கு உகந்த துளசி இலை மாலை வைப்பது சிறப்பு. பிறகு நாளை மாலை பச்சரிசியால் உங்கள் கையால் கொஞ்சமாக தயிர் சாதம் செய்து கொள்ளுங்க. நல்ல பசுந்தயிர் கிடைத்தால் ரொம்ப ரொம்ப சிறப்பு. அந்த தயிர் சாதம் மணக்க மணக்க இருக்க வேண்டும். எப்படி தெரியுமா? கொஞ்சமாக எண்ணெயில் கடுகு, இஞ்சி, பச்சை மிளகா, கருவேப்பிலை, மல்லித்தழை எல்லாம் போட்டு தாளித்து இந்த தயிர் சாதத்தில் கொட்டி கலந்து கொள்ளுங்க. செல்வ செழிப்பை கொடுக்கக்கூடிய மாதுளம்பழ முத்துக்களை பிரித்து தயிர் சாதத்தின் மேலே தூவி அலங்காரம் செய்து கொள்ளுங்க. இந்த நெய்வேத்தியம் நாளை நாள் பெருமாளுக்கு சிறப்பாக தயார் செய்யப்பட வேண்டும். இதை பெருமாளுக்கு முன்பாக வைத்துவிட்டு தீப தூப ஆராதனை காண்பிக்க வேண்டும். உங்களுடைய வேண்டுதலை பெருமாளுடைய பாதத்தில் வைக்கணும். என்ன கோரிக்கையெல்லாம் இருக்குதோ அதெல்லாம் நிறைவேற வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொள்ளுங்க. அப்புறம் துளசி தீர்த்தம் கட்டாயம் இதோடு பூஜை அறையில் இருக்க வேண்டும். பிறகு உங்களுடைய வீட்டில் விஷ்ணு சகஸ்ராமோ லக்ஷ்மி சகஸ்ராமோ இவைகளெல்லாம் ஒழிக்க விடுங்க.
அப்புறம் கற்பூர ஆராத்தி காண்பித்து பூஜையை நிறைவு செய்து கொள்ளுங்க. அதுக்கப்புறம் இந்த பிரசாதத்தை சாப்பிட்டு விரதத்தை நிறைவு செய்து கொள்ளுங்க. இந்த எளிமையான வழிபாட்டை நாளை நாள் யாரெல்லாம் உங்கள் வீட்டு பூஜை அறையில் செய்கிறீர்களோ அவர்களுக்கெல்லாம் பெருமாளுடைய பரிபூர்ண ஆசி கிடைக்கும். முடிந்தால் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு நாளை நாள் சென்று வழிபாடு செய்து விட்டு வருவது சிறப்பு. நம்பிக்கை இருக்கிறவங்க நாளை தினம் நான் சொன்ன இந்த ஆன்மீக சார்ந்த வழிபாட்டை பின்பற்றி பலன் பெறுங்க. நெக்ஸ்ட்டு இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் என்ன சொல்ல போகிறேன்னா, நாளை நாள் பானகம் ஒன்று ரெடி பண்ணணும். அதை செய்கிறது ரொம்ப முக்கியம். அந்த பானகம் செய்து படைக்கிறது அவ்வளோ ஒரு புண்ணியத்தை வந்து உங்களுக்கு கொடுக்கும். அந்த பானகம் எப்படி செய்யணும் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். அந்த பானகம் செய்கிறத தெரிஞ்சு அதையும் தயிர் சாதத்தோடு வைங்க. தயிர் சாதம் கூட வைக்காமல் இருக்கலாம், ஆனால் பானகம் கண்டிப்பாக வைக்க வேண்டும். ஸோ பானகம் இப்போ தயாரிக்க தேவையான பொருட்கள் என்னங்கிறத சொல்கிறேன். பானகம் தயாரிக்க தேவையான பொருட்கள் என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. சுக்கு ஒரு துண்டு, மிளகு 10, ஏலக்காய் 3, வெல்லம் 50 கிராம், பச்சை கற்பூரம் ஒரு சிட்டிகை, துளசி இலைகள் 4-5, கிராம்பு 2, எலுமிச்சை பழத்துடைய சாறு அரை மூடி. ஸோ இதெல்லாம் நம்மளுக்கு பானகம் தயாரிக்க தேவைப்படக்கூடிய பொருட்கள். இதெல்லாம் வைத்து பயன்படுத்தணும். இப்போ அக்னி நட்சத்திர டைமில் இது உடலுக்கு ரொம்ப பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் சக்தி கொடுக்கும், உஷ்ணத்தை தவிர்க்கும். அதனால் இந்த பொருட்கள் கொண்டு தயிர் சாதம் மட்டும் இல்லாமல் பானகம் கண்டிப்பாக வைக்க பாருங்கள். தயிர் சாதம் வைக்க முடியாட்டியும் பானகம் கண்டிப்பாக நாளை நாள் பெருமாளுக்கு படுத்து எடுத்துக்குங்க. அது உடலுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. சரி, இப்போ நெய்வேத்திய பானகம் தயாரிக்க செய்யக்கூடிய முறையை உங்களுக்கு விளக்கமாக சொல்கிறேன். எப்படி தயாரிக்கணும் அப்படிங்கிற முறையை இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. பானகம் தயாரிக்க முதல்ல ஒரு செம்பு பத்தலை ஏதாவது ஒன்று எடுத்துக்குங்க. அதாவது முதல்ல ஒரு செம்பு இல்லை பித்தளை இல்லைன்னா வெள்ளி, இது மூணில் ஏதாவது ஒரு பாத்திரம் ஒன்றை எடுத்துக்கொள்ளுங்க. எடுத்ததை நன்கு கழுவி சுத்தம் செய்து வெளிப்புறத்தில் மஞ்சள் குங்குமம் இட்டுக்கொள்ளுங்க. பின்னர் சுத்தமான தண்ணீரை வந்து அந்த எடுத்துக்கிட்ட பாத்திரத்தில் ஊற்றி நிரப்புங்க. இப்பொழுது உரல் ஒன்றை எடுத்துக்கொள்ளுங்க. உரல் இடிகளில் ஒரு துண்டு சுக்கு, 10 மிளகு, 3 ஏலக்காய் வைத்து நன்கு நைஸாக பவுடர் போல இடித்து பொடியாக்கி கொள்ளுங்க. பொடித்த இந்த தூளை எடுத்து வைத்த தண்ணீரில் கலந்து விடுங்க. பின்னர் இதே இடிக்கல்லில் 50 கிராம் அளவிற்கு வெல்லத்தை சேர்த்து நன்கு இடித்து பவுடர் போல செய்யுங்க. இதையும் வந்து தண்ணீரோடு கலந்து விடுங்க. பின் அந்த தண்ணீரில் சிறிதளவு பச்சை கற்பூரத்தை பொடி செய்து போடுங்க. இப்பொழுது சாதாரண தண்ணீர் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் தீர்த்தமாக ஆகிவிடும். பின்னர் 4-5 துளசி இலைகளை சேர்த்து 2 கிராம்பு போட்டு அரை மூடி எலுமிச்சை சாறையும் பிழிந்து விடுங்க.
அவ்வளவுதாங்க, அருமையான குளிர்ச்சி பொருந்திய பானகம் தயார். இதை நைவேத்தியமாக நாம் படைத்து நாளை நாள் நாம் சாப்பிட்றதுனால உடலுக்கு இந்த டைம் ரொம்பவே ஆரோக்கியத்தை ஏற்படுத்தும். அதுவும் தெய்வீக தீர்த்தமாக இருக்கக்கூடிய இந்த பானகத்தை நாம் குடிக்கிறதுனால நம்ம உள்ளமும் உடலும் குளிர்ச்சி அடையும். இனி நாளை நாளிலிருந்து அக்னி நட்சத்திரம் உங்களுக்கு சுட்டெரிக்காமல் இருக்க இந்த பானகத்தை ட்ரை பண்ணுங்கள். நான் சொன்ன முறையில் பானகம் தயார் செய்து படைத்து வழிபாடு செய்தீங்கன்னா நிச்சயம் உங்களுக்கு நல்லது நடக்கும். அதனால் நான் சொன்ன முறையில் வந்து எல்லாமே வந்து பண்ணுங்கள். ஸோ இதை நீங்கள் தெரிஞ்சு பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் தெரிஞ்சு அவங்களும் பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை வந்து அவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் வந்து நாளை நாளுடைய சிறப்பையும் நாளை நாள் பண்ண வேண்டிய இந்த விஷயங்கள் எல்லாம் தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்படின்னான எல்லா வீடியோஸும் இதே போல் உடனுக்குடனே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதாவது நான் போடுற மற்ற அப்டேட்டான தாள்களெல்லாம் நோட்டிஃபிகேஷன் வந்து நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சு பயனடையலாம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.